நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணி. ஞாயிறு திங்கள் வந்து ரம்ஜான் லீவு. நம்ம வந்து வெள்ளிக்கிழமையே இதை வந்து ஏரியா விலாக் வந்து ஏரியா வந்து விலாக் பண்ண விலாக் கவர் பண்ணியிருந்தோம். சரியான ரஷ்ஷு, நிறைய ஊர்களுக்கு பேருந்துகள் இருந்தது. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை அப்படின்றதுனால கண்டிப்பாக கூடுதல் பேருந்துகள் இருக்கும். ஏன்னா சனி ஞாயிறு கண்டிப்பாக நிறைய பேர் ட்ராவல் பண்ணுவாங்க, கூடுதல் பேருந்து இருக்கும். ஆனால் நம்ம வந்து அஞ்சு மணிக்கு வந்திருக்கோம். சாயங்காலம் டைமில் ஏதாவது பேருந்துகள் இருக்கா அப்படின்ற பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். இரவு நேரங்களில் பேருந்துகள் நிறையா இருக்கும், தாராளமாக நீங்கள் வரலாம். சாயங்காலம் எப்படி இருக்குது அப்படின்றத ஆம்னி பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் வரைக்கும் பார்க்கலாம். பேருந்துகள் வந்து நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், ஏடிஎம்லாம் எக்கச்சக்கமாக போட்டிருக்காங்க. கூட்டம் எக்கச்சக்கமாக வருதுங்க, கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. வழக்கம் போல் திருவண்ணாமலைக்கெல்லாம் கூட்டம் எகிரி எகிரி ஓடுறாங்க அவ்வளோ பேரும். தம்பி ஒரு கால் அது வரு கூட்டத்தை வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அப்படின்னு சைக்கிள் வா. இப்போ ஆறு ஏழு பிளாட்ஃபார்மில் இருக்கும். இந்த ஆறு ஏழு பிளாட்ஃபார்ம் வந்து எப்போதுமே செம்மையாக இருக்கும். ஊட்டி திருவண்ணாமலை பேருந்து, மேல்மலையனூர் இதெல்லாம் பேருந்துகள் நிற்கும். கூட்டத்தை பார்த்தீங்களா? அஞ்சு மணிக்கு லீவு நாள்னோடனே அஞ்சு மணிக்கு கூட்டம். பாண்டிச்சேரி ஸ்பெஷல் பஸ் எல்லாம் நைட்டு வந்து ஒன்று நிப்பாட்டுவாங்க. இப்போதைக்கு திருவண்ணாமலைக்கு நிறைய ஸ்பெஷல் பஸ் நிற்கும். சொல்டா எல்லாமே திருவண்ணாமலை, செஞ்சி, வந்தவாசி, போலூர் ஸ்பெஷல் பஸ்ஸுகள்.
இருக்குதா பஸ்ஸு இருக்குதா, பிரச்சனை இல்லை. எக்கச்சக்கமான பேருந்துகள் இருக்குது. நாங்கள் ஏன் சாயங்காலம் அஞ்சு மணிக்கெலாம் இப்போ வந்து இங்கே நிற்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு காலையில் தான் ஒரு ட்ராவல் போயிட்டு திரும்ப கிளாம்பாக்கத்தில் வந்து நிற்கிறோம். திரும்பவும் ஒரு ட்ராவல் போக போகிறோம். அதனால தான் அஞ்சு மணிக்கு வந்து நிற்கிறோம். மற்றபடி நைட் டைமில் பேருந்துகள் எக்கச்சக்கமாக இருக்கும், நீங்கள் நம்பி வரலாம்.
திரும்ப வந்து திருவண்ணாமலை போக போகிறோம்.
எக்கச்சக்கமான பேருந்துகள் இருக்கும், நீங்கள் நம்பி வந்து போகலாம். ஏன்னா திருவண்ணாமலைக்கு வந்து ஸ்பெஷல் நிறையா விட்டுருந்தாங்கன்னா மற்ற ஊர்களுக்கும் ஸ்பெஷல் எக்கச்சக்கமாக விடுவாங்க. அதனால் தாராளமாக நம்பி போங்க. அப்படியே நாங்கள் ஒரு வாக் அரவுண்ட் மட்டும் போயிட்டு அப்படியே நாங்கள் கிளம்புறோம். இது விழுப்புரம். ஓகே தம்பி, சிதம்பரத்துக்கு கூட்டத்தை பாரு, சிதம்பரத்துக்கு. ஓகே, நல்லபடியாக போயிட்டாங்க. கூட்டத்தை பாரு.
வேணாம்.
Ultra deluxe two into two
இதில் ஒரு நாள் ட்ராவல் பண்ணோம்.
Madurantakam. ஒரு ஏரி நிப்பாட்டினாங்கல்ல, நீ கேட்டியே என்ன மச்சான் ஏரியா இருக்குன்னு, அதை தான் அந்த ஏரியா இது.
ஆ ஆமாம் ஆமாம்,
மதுராந்தகம் தனி பஸ் போகுது. இப்போ நாலு அஞ்சு நாலு அஞ்சுனா உங்களுக்கு திண்டுக்கல், கும்பகோணம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை அந்த பஸ்ஸுகள் நிற்கும். நாகப்பட்டினம், பெரம்பலூர். அப்படியே நான் ஒரு ஓவராலாக காமிக்கிறேன். நான் எங்களுக்கு வந்து பஸ்ஸு வந்து ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்க்கு பஸ்ஸு. அதனால் அதை அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு அப்படியே எஸ் ஆயிடுறோம் நாங்கள். பாருங்கள், இவ்வளோ பேருந்துகள் கிடக்குங்க. இவ்வளோ பேருந்துகள் இருக்குது. இவ்வளோ பேருந்துகள் வந்து பயணிகள் நிற்கிறாங்க, ஏறி உட்காந்துருக்காங்க. பாரு, எக்கச்சக்கமாக கிடக்குறா.
பேருந்து நான் இன்னும் வருவோம்.
பாரு, இந்த சைடில் எக்கச்சக்கமாக கிடக்குது. இன்னும் பேருந்துகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஈவினிங் ஆக ஆக.
டைம் கீப்பர்ஸ் நிறையா பேர் நிற்கிறாங்க. இவங்க நிறைய பேருந்துகள் வரும். நம்பிக்கையாக பயணம் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய ரம்ஜான் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.